Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். தை மாதம் மிதுன ராசி பலன்களை பார்ப்போம். ராசி அதிபதி மிதுனத்துக்கு புதன் ஏழில் இருந்து தான் ராசியை பார்க்குறார். சிறப்பு தான். இருந்தாலும் சூரியன் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கிறார். நான் பல காணொலியில் சொல்லியிருக்காங்க, மிதுன ராசிக்கு இந்த மாதம் தை மாதம் எட்டில் சூரியன் இருந்து சந்திராஷ்டம மாதமாக போயிடுச்சு. ஆகையினால் குடும்பத்தை பார்க்குறார். அப்போ சூடான பேச்சு வருங்க, உஷாராக பேசுங்க. கண்ணில் எரிச்சல் வரும், தலைவலி வரும், கண்ணில் உபாதை வரும். ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க இந்த மாதம். ஆனால் குரு பார்க்குறார், பார்த்தாலும் நமக்கு இந்த சங்கடங்கள்லாம் கொடுப்பார். சந்திராஷ்டம மாதம் எப்பொழுதுமே நான் சொல்லியிருக்கிறேன் ஒவ்வொரு காணொலியிலையும், நம்ம மேலே வரக்கூடிய நம்ம ராசியில் வரக்கூடிய சூரியனும் எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சூரியனும் நம்ம பிறந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் நம்மளை சிரமதான் படுத்துவார். அது மாதிரி மிதுன ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் சூரியன். சில சிரமங்களை கொடுக்க தான் செய்வார். சூடான பேச்சு, குடும்பத்தில் சலசலப்பு, இது மாதிரி சிறு தொல்லைகள் கொடுப்பார். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக பாருங்கள், அஞ்சுக்குடைய சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்து அதிபதியும் சனியும் சேர்ந்து தெய்வ அனுகூலம் கிடைக்கிற இந்த மாதம். ஏன்னா ஒரு கேந்திராதிபதியும் ஒரு கோணாதிபதியும் சேர்ந்துருக்காங்க. மிதுனத்துக்கு அஞ்சு குடையவன் சுக்கிரன், பத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ சனியும் சுக்கிரனும் சேர்ந்து தசம கேந்திரம் ஏறி, ஏற்கனவே ரிஷபத்துக்கு சனி யோகக்காரர், கர்மாக்காரகன், அவர் ஆட்சி பலத்தில் இருக்கிறதுனால தொழில், உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க இந்த மாதம். அடுத்தது பத்தில் ராகு, பன்னெண்டில் குரு. வீண் பிரயாணம், வீண் விரயம், செலவுகள் ஏற்பட்டாலும் இறுதியில் இந்த மாதம் சிறப்பு தரும். சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வீடு, வாகனம் சிறப்பு அடையும். எதிரி கவலை, நோய் தாக்கம் குறையும். மாங்கல்ய பலம், ஆயுள் பலம் சிறப்பாக இருக்கும். மேலும் பிறக்கும்போது கும்பத்தில், அதாவது பிறந்த ஜாதகத்தில் பிறக்கும்போது கும்பத்தில் சுக்கிரன் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ சனி அங்கே வந்திருக்கிறார். அப்போ சனி இருந்த வீட்டுக்கு சுக்கிரன் வரும்போது நமக்கு சிறப்பான வீடு கட்டுற யோகத்தை கொடுப்பார். அடுத்தபடியாக பொதுவாக தை மாதம் வந்து எட்டில் சூரியன் இருந்தாலும் குருவின் பார்ப்ப பார்வை பெறுவதால் இந்த மாதம் நல்ல மாதம்தான். ஆனால் குடும்பஸ்தானத்தை, தனஸ்தானத்தை, பேச்சு ஸ்தானத்தை சூரியன் பார்ப்பதால் சூடான பேச்சு, தண்ட செலவுகள், வீண் பிரயாணம், இது மாதிரிலாம் கண்ணில் எரிச்சல் இதெல்லாம் வரும். கோபம் அதிகமாக வரும், அடக்கி வாசிங்க. அடுத்தபடியாக நமக்கு இந்த தை மாதம் மிதுன ராசிக்கு யோகமான மாதமே.